கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தனது அருள்மறையாம் திருமறையிலே வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, நீங்கள் நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய குடும்பத்தை தொழுகும்படி ஏவுவீராக. நீங்களும் தொழுகுங்க, உங்களுடைய குடும்பத்தையும் தொழுகும்படி ஏவுங்க என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய அந்த வார்த்தை ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை தொழுகச் செய்ய வேண்டும் என்பது கட்டாய கடமையாக ஆகிவிட்டது. நஹ்னு நர்சுகுக, நாம் தான் உங்களுக்கு ரிசுக்கை தருகின்றோம். நீங்க தொழுகுங்க, உங்களுடைய குடும்பத்தார்களையும் தொழுக சொல்லுங்க. நான் உங்கள்கிட்ட எதுவும் உங்கள்கிட்ட கேட்கல, நான் உங்கள்கிட்ட எதுவும் கேட்கல, உங்களுக்கு ரிசுக்க நான் தான் தர்றேன் என்பதாக சொல்றான். அப்படின்னா என்ன? நீங்க சரியா தொழுது உங்களுடைய குடும்பத்தார்களும் தொழுகையில் சரியான முறையில் பேணுதலுடன் நடந்து கொள்வார்களானால் உங்களுக்கு தேவையான ரிசுக்கை நான் தருகிறேன் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இங்கு தொழுகையில் பேணுதலாக இருந்தவர்களுடைய வாழ்வை அல்லாஹு தஆலா எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்குகின்றான் என்பதை நாம் சில பெரியார்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். இன்னைக்கு பள்ளிக்கூடங்களில் புஸ்தகங்கள் புதிது புதிதாக வரலாற்று இருட்டடிப்புகள், வரலாற்று செய்திகளை மாற்றி மிகவும் மோசமான தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியுது. நீங்க அவுரங்கசீப் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் அக்பருக்கு முன்னால் இந்த இந்திய திருநாட்டை ஆண்ட ஒரு மாபெரும் மன்னர். அவருடைய வாழ்க்கையை இருட்டடிப்பு செய்து அவரை ஒரு மோசமானவராக, ஒரு மரியாதை குன்றிய மனிதராக இன்று பாட புத்தகங்களில், வரலாற்று பாட புத்தகங்களில் அவருடைய வாழ்க்கை சம்பந்தமான செய்திகளை எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. எவ்வளவு ஒரு கேவலமான, எவ்வளவு ஒரு மானங்கெட்ட செயலை இன்று சர்வ சாதாரணமாக செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு இதை படிக்கக்கூடிய மாணவர்கள் அவரை பத்தி என்ன நினைப்பாங்க? இவர் ஒரு மோசமான ஆள் போல இருக்குது என்பதாகத்தானே நினைப்பார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவர் ஒரு அற்புதமான இறைநேசர். தன்னுடைய சொந்த வருமானத்தில் தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையை கழித்திருக்கின்றார் என்பதாக நாம் வரலாற்று செய்திகளில் பார்க்குகின்றோம். அதெல்லாம் இன்னைக்கு சொல்லி என்ன செய்யப்பட்டிருக்குது, பாட புத்தகங்கள்ல மறைக்கப்பட்டிருக்குது. அவரு எந்த அளவுக்கு ஒரு பேணுதல் உள்ளவர் என்று சொன்னால், தொழுகை விஷயத்தில் எந்த அமல் இருந்தாலும், எந்த வேலை இருந்தாலும், அரசாங்கத்தினுடைய முக்கிய ஆலோசனை நடந்துகிட்டு இருந்தாலும் சரிதான், தொழுகை நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அப்படியே விட்டுட்டு போய் தொழுக போயிடுவார். அப்ப தொழுகையின் மீது அளப்பெரிய பாசம் கொண்டவராக இருந்தார். ஒரு மிகப்பெரிய போர் ஒன்று நடந்துச்சு. அந்த போரில் அவுரங்கசீப் தலைமையேற்றிருக்கின்றார், யானையின் மீது அமர்ந்திருக்கின்றார். போர் மிகவும் உக்கிரமமாக இருக்குகின்றது. உக்கிரமா இருக்கும் போது யாராவது தொழுகை டயத்துல தொழுக போவாங்களா? தொழுகைக்கு பாங்கு சொல்லப்படுகின்றது. அப்படியே யானையிலிருந்து கீழே குதிச்சுட்டார். யாரு? இந்த அவுரங்கசீப் என்று சொல்லக்கூடிய மாமன்னர். அப்ப அவர் கீழே குதிச்சு அதுல அந்த அந்த யானையின் நிழலுக்கு கீழே என்ன செய்யறாரு? தக்பீர் கட்டி தொழுக ஆரம்பிச்சுட்டார். இதை பார்த்த எதிரி படையினுடைய தளபதி சொன்னார், இவரை நாம எந்த படையை கொண்டு வந்தாலும் சரி ஜெயிக்க முடியாது, இவரை எப்பேற்பட்ட படை வந்தாலும் இவரை தோல்வியுறச் செய்ய முடியாது என்று அந்த படையை அவர் பின்னோக்கி நகர்த்தினார் என்பதாக நாம் அவுரங்கசீப்பினுடைய வாழ்க்கையில பார்க்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறு வரிகள். அன்பானவர்களே, இது போன்று தன்னுடைய வாழ்க்கையில் தொழுகையை ஒரு நேரம் கூட பிற்படுத்தாத மாமன்னர்களாகத்தான் அன்றைய காலத்தில் வாழ்ந்த மன்னர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பேணுதலாக இருந்திருக்கிறாங்க. ஷாஜஹான் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்ல? ஷாஜஹான் தான் மும்தாஜ அந்த தாஜ்மஹாலை கட்டினார் என்பதாகத்தான் வரலாற்று செய்தி. அந்த ஷாஜஹான் எவ்வளவு தன்னுடைய மனைவியின் மீது பாசம் வைத்திருந்தாரோ அதை விட பன்மடங்கு இறைவனின் மீது பாசம் வைத்திருந்தார். ஒரு ஜாமியா மஸ்ஜித், டெல்லி ஜாமியா மஸ்ஜித் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த இந்தியாவிலேயே மிக பிரம்மாண்டமான ஒரு மஸ்ஜித். பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஜமாத்தாக நின்று தொழுகக்கூடிய ஒரு விசாலமான பள்ளி அது. அந்த பள்ளியை கட்டினது யார் தெரியுமா? ஷாஜஹான். இந்த ஷாஜஹான் அந்த ஜாமியா மஸ்ஜிதினுடைய திறப்பு விழாவில் ஒரு பொது அறிவிப்பு செய்கிறார். இன்று இந்த ஜாமியா மஸ்ஜித் திறக்கப்படுகின்றது. இங்கு முதன் முதலாக தொழுகை நடத்துவதற்கு உங்களில் யாராவது வாழ்க்கையில் ஒரு ஒரு தொழுகையை கூட கலா செய்யாத ஒருவர் இருந்தால் அவங்க முன்னாடி வாங்க, இந்த ஜாமியா மஸ்ஜிதினுடைய முதல் தொழுகையான இன்றைய ஜும்மா தொழுகையை நீங்கள் நடத்த வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறார். ஒருத்தருமே வரல. பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள் ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த சபையில் ஒருத்தர் கூட முன்னாடி வரல.
அவங்களுக்கு பெயரு சாஹிபு தர்த்தீப்னு சொல்லுவாங்க. சாஹிபு தர்த்தீப் என்று சொன்னால் தனக்கு தொழுகை கடமையான நேரத்தில் இருந்து, தனக்கு தொழுகை கடமையான நேரத்தில் இருந்து, தொழுகை எப்ப கடமையாகும்? ஒரு மனிதனுக்கு தொழுகை எப்ப கடமையாகும்? தான் வயதுக்கு வந்து விட்டார், சுமார் ஒரு நான் பதினாலு பதினஞ்சு வயசுலனா தொழுகை ஆரம்பிச்சிட வேண்டும். அந்த நேரத்திலிருந்து இன்று வரைக்கும் ஒரு வக்து கூட கலா செய்யாமல் தொழுகக்கூடியவர்களுக்கு சாஹிபு தர்த்தீப் என்பதாக சொல்லப்படும். அப்படி தொழுகையை யார் நிறைவேற்றி இருக்கின்றார்களோ அவர்கள் தொழுகை வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு யாருமே வரல. அப்ப இதே ஷாஜஹான் அவர்கள் தான் என்ன செய்யறாங்க, முன்னாடி நின்று ஜும்மா தொழுகையை நடத்தினார்கள். நான் என்னுடைய தொழுகை கடமையாக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை ஒரு வக்து தொழுகையை கூட கலா இல்லாமல் தொழுதிருக்கின்றேன் என்று சொன்னால், ஒரு மன்னருக்கு அலுவல்கள் இல்லாமலா இருக்கும், வேலைகள் இல்லாமல் இருக்குமா? ஒரு சாதாரண குடும்ப தலைவனுக்கே எவ்வளவு வேலைகள் இருக்குது, எனக்கு வேலை இருக்குது, தொழுக வர முடியல, நான் அங்க போயிட்டேன் இங்க போயிட்டேன் என்பதாகவெல்லாம் நாம் என்ன செய்யறோம், சொல்றோம் இல்லையா? இன்னைக்கு சூழ்நிலையை பாருங்க, நாம் மொபைலை பார்த்துக்கிட்டு தொழுகையை கலா செய்யக்கூடியவங்களை பார்க்கிறோம். மொபைல்ல நேரத்தை வீணாக்கி ஒண்ணும் வேண்டாங்க, வாங்கு சொல்லப்படுகிறது, பள்ளிவாசலுக்கு எதிர்த்த மாதிரியே உட்கார்ந்து என்ன செய்யறான், மொபைல பார்த்துக்கிட்டு. அந்த மொபைலில் அந்த மொபைலில் இருக்கக்கூடிய அந்த ஆர்வமும் அந்த மகிழ்ச்சியும் தொழுகையில இல்லையே. தொழுகையில எப்ப நமக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படுகின்றதோ அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை தருவான். நாம ஒரு நேர தொழுகையை தாமதப்படுத்துகின்றோம் என்று சொன்னால் நமக்கு வர இருக்கக்கூடிய ஒரு நியமத்தை நம்மை நாமளே தட்டு தட்டுறோம். நீ இப்ப வர வேண்டாம், என் வாழ்க்கையில நீ பரக்கத்து இப்ப வராத, கொஞ்ச நேரம் கழிச்சு வா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வா என்று நாமே நமக்கு வாழ்க்கையில் வர இருக்கக்கூடிய பரக்கத்தை தட்டி விடுகிறோம் என்பதாக சொல்லுவார்கள். அன்பானவர்களே, அப்படி ஒருவர் தொழுக வராமல் இருக்குகின்றார் என்று சொன்னால் எனக்கு அல்லாஹினுடைய பரக்கத்தை தேவையில்லை என்று அவர் புறக்கணிக்குகின்றார் என்பதாக பெருமக்கள் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளை பார்க்க முடிகின்றது. அன்பானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் சுபுஹ் தொழுகையை மிகவும் மோசமான முறையிலே தான் நம்முடைய வாழ்க்கையில சுபுஹ் தொழுகை இருக்குது. உண்மையா இல்லையா? இன்று லுஹருக்கும் அசருக்கும் மகரிபுக்கும் இஷாவுக்கும் வரக்கூடிய மக்களின் வருகை சுபுஹுடைய வக்துல இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நேரத்தில் சுபுஹ் நேரத்தில் பள்ளி நிறைந்து வழிந்த காலகட்டம் எல்லாம் மறைந்து போயிருச்சு. ஒரு இளைஞன் சொல்கிறான், ஒரு இளைஞன், அஜத் எனக்கு சுபுஹ் தொழுகை மத்த நாலு வக்தும் தொழுகை வர்றியம்மா, ஏம்மா ஒரு சுபுஹ் தொழுகை வர்றது இல்ல, சுபுஹ் தொழுகை மட்டும் என்னால முடியல, என்ன காரணம்? அவன் அவன் ரொம்ப வருத்தமா சொல்றான், ரொம்ப வருத்தமா, என்னால வந்து எந்திரிச்சு வர முடியல, நான் தூங்குறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆயிடுது. ரெண்டு மணி வரைக்கும் என்னமா செய்றீங்க? ரெண்டு மணி வரைக்கும் என்ன செய்றீங்கன்னா அந்த மொபைல்ல பப்ஜி விளையாடுறேங்க, என்னால அதை விளையாடாம இருக்க முடியலங்கிறான். என்னால அதை விளையாடாமல் இருக்க முடியல, எனக்கு அதை விளையாண்டு அதனுடைய அந்த மொபைல்ல இருக்கக்கூடிய பேட்டரி தீந்து போனாதான் தூக்கம் வருதுங்க. என் அன்பிற்குரியவர்களே, இதில் இருக்கக்கூடிய ஆர்வம் சுபுஹ் தொழுகையில் இல்லை என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கையில எப்படி வெற்றி ஏற்படும், எப்படி மகிழ்ச்சி உண்டாகும், எப்படி சந்தோஷம் உண்டாகும்? அப்படிப்பட்ட அந்த தொழுகையை தொழுகாதவர்களிடத்துல நம்ம என்ன சொன்னாலும் சரி, தொழுகையினால இவ்வளவு நன்மை இருக்குது, தொழுகை தான் நம்மளுடைய வாழ்க்கையின் முக்கியத்துவம். அல்லாஹ் தஆலா நம்மை தொழுகுவதற்காகத்தான் படைத்திருக்கின்றான். ஒமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். தொழுகைக்காகத்தான் அல்லாஹ் தஆலா மனிதனையும் ஜின்னையும் படைத்திருக்கின்றான். தொழுகாம இருக்கிறதுக்கு ஒரு காரணத்தை கூட அல்லாஹ்ட்ட சொல்ல முடியாது. எனக்கு தலைவலி, எனக்கு வயித்த வலி, எனக்கு உடம்பு சரியில்லை, எந்த சூழ்நிலையிலும் தொழுகாமல் இருக்கலாம் என்று ஒருவருக்கு வாய்ப்பு இருக்குமானால் அது அதற்கு வாய்ப்பே இல்லை. தொழுகாம இருக்கிறதுக்கு ஒருவருக்கு வாய்ப்பே இல்லை. நாளைக்கு கியாமத் நாளில் கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு ஏன் தொழுகல, எனக்கு கால் இல்ல, ரெண்டு காலும் நடக்க முடியாது, அதனால நான் தொழுகிறேன்னு அல்லாட்ட சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு கால் இல்லாட்டாலும் கூட எப்படி தொழுக வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி தந்திருக்கின்றது. அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி, ரெண்டு கண்ணும் தெரியாது, ரெண்டு கண் பார்வை தெரியாத ஒரு சஹாபி, யா ரசூலுல்லாஹ் எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியல, பகல்ல ஏதோ கொஞ்சம் மங்கலா தெரியுது, நான் வந்துடுறேன், தொழுகைக்கு வந்துடுறேன், ஆனா இஷாவுக்கும் சுபுகுக்கும் வர்றது ரொம்ப சிரமமா இருக்குது, அதனால நான் இஷாவையும் சுபுகையும் வீட்டில் தொழுது கொள்ளவா என்பதாக அனுமதி கேட்கிறார். தொழுகாம இருந்துக்கிறவான்னு சொல்லல, நான் வீட்டுல தொழுதுக்கிறமான்னு கேட்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சரி பரவாயில்ல தொழுதுக்கிறங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் சந்தோஷமா மகிழ்ச்சி என்ன செய்யறாரு, திரும்பி வெளியில போக எத்தனிக்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. வந்துட்டாங்க.
இங்க பள்ளியில பாங்கு சொல்லக்கூடிய சப்தம் உங்க வீட்டுல கேக்குதான்னு கேக்குது. ஆமா கேக்குது. அப்படி கேக்குதுன்னா நீங்க பள்ளிக்கு தொழுக வந்துடணும், வீட்டுல தொழுகக்கூடாது. யாருக்கு? இரண்டு கண்ணும் தெரியாத ஒரு சஹாபிக்கு பெருமான சத்தம் அவர்கள் கண்ணு தெரியாட்டாலும் பரவாயில்ல, நீ பள்ளியாசத்துக்கு தொழுதாகணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை என்ன? நம்மளுடைய நிலைமை கண்ணு நல்லா தெரியுது, கை கால் நல்லா வேலை செய்யுது, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனா தொழுகையில நமக்கு என்ன இல்லை? கவனம் இல்லை. தொழுகையில நாம முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அன்பிற்குரியவர்களே, தொழுகாத உங்களுக்கு நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்ன செய்ய போறது இல்லை, அவங்க தொழுகை வரப்போறது. நம்ம தொழுகையை பத்தி இந்த பத்து பதினொன்று பதினோரு வருஷத்துல ஒரு ஒரு பத்து பதினஞ்சு தடவை அது பேசியிருப்போமா இல்லையா? அந்த பேசும்போது பாத்தீங்கன்னா ஒரு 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 நாள் ரெண்டு நாளைக்கு புதுசு புதுசா முகங்களை பார்க்கலாம், அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமா இருக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்ச உடனே பழைய பொருட்கள் அந்த பழமொழி சொல்லுவாங்களா அந்த மாதிரிதான். அன்பிற்குரியவர்களே, இப்ப தொழுகையில் இருக்கக்கூடிய, தொழுகையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு சில தகவல்களை நம்ம சொல்லித்தான் ஆகணும். ஏன் அப்படின்னா, அதாவது இது இந்த தகவல் அப்படிங்கிறது அது உங்களுக்கு மாத்திரமல்ல, எனக்கும் சேர்த்துதான். தொழுகையில் நமக்கு இருக்கக்கூடிய மன ஒருமை சம்பந்தமாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்ன அது நமக்கு மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. ஒரு எல்லாருடைய தொழுகையிலையும் தொழுகை இருக்குது இல்லையா, அதுதான் அல்லாஹுவுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய நேரடி தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு செய்தி. தொழுகை தக்பீர் கட்டிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நம்முடன் இருக்குகின்றான், நமக்கு முன்னால் இருக்குகின்றான் என்பதற்கு ஒரு அத்தாட்சியே தொழுகை தான். கியாமத்து நாளையில ஒரு மனிதனுக்கு அதிகபட்சமான சொர்க்கம், அதிகபட்சமான நன்மை என்னது? சொர்க்கம் தானே. அதை விட சிறந்த ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா லிகா ரப்பி, அல்லாஹுவை நேராக பார்க்கக்கூடிய ஒரு செய்தி. அப்ப அந்த ஒரு வாய்ப்புக்காக வேண்டிதான் அல்லாஹு தஆலாவினுடைய அடியார்களாக நாமெல்லாம் என்ன செய்வோம், காத்துக்கிட்டு இருப்போம். அல்லாஹ் தன்னுடைய லிகாவை மனிதனுக்கு கொடுத்துட்டான்னு சொன்னா அந்த இடத்தை விட்டு மனிதன் நகர மாட்டான், சொர்க்கமே வேணான்றோம். அல்லாஹ் நேரடியா பார்த்துட்டா சொர்க்கமே வேணாம்னு சொல்லிடுவான். அவ்வளவு அற்புதமான ஒரு வாய்ப்பு அல்லாஹ்வை நேரடியாக பார்ப்பது. இது எங்க நடக்கும்? கியாமத்து நாளையில மஹ்ஷர்ல நடக்கும். அன்பானவர்களே, இப்ப தொழுகையை பற்றி அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் சொல்லும் போது என்ன சொல்றாங்க? நீங்கள் அல்லாஹ்வுடன் உரையாடக்கூடிய ஒரு களம் இந்த தொழுகை தான். நீங்க தக்பீர் கட்டின உடனே என்னங்க ஓதுறீங்க? சுப்ஹானக அல்லாஹும்ம, அல்லாஹுவாகிய நீ பரிசுத்தமானவன் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். வபிஹம்திக, புகழ் என்பது உனக்குத்தான் என்பதாக நாம் அல்லாஹ்விடத்தை சொல்றோம்.
பரிசுத்தமானவன் நீ என்று ஒருவரை பார்த்து சொல்வதா இருந்தா அவர் நமக்கு முன்னாடி இருந்தா தானே அவருக்கு நம்ம அந்த வார்த்தையை சொல்லுவோம். நமக்கு முன்னால் அல்லாஹ் இருக்குகின்றான் என்பதாகத்தான் பெருமக்கள் நமக்கு இப்படி ஒரு அற்புதமான துஆவை தொழுகையினுடைய ஆரம்பத்தில் வைத்திருக்கின்றார்கள் இல்லையா? இய்யாக்க நஅபுது, உன்னைத்தான் நான் வணங்குகின்றேன், வய்யாக்க நஸ்தஈன், உன்னிடத்தில் தான் நான் உதவி தேடுகின்றேன் என்று ஒருவரை பார்த்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் நமக்கு முன்னால் இருந்தால் தானே அந்த வார்த்தையை சொல்ல முடியும் இல்லையா? அப்ப அல்லாஹ் நமக்கு முன்னால் இருக்குகின்றான், நாம் அல்லாஹ்விடம் பேசுகின்றோம் என்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடியது தொழுகை என்ற உணர்வோடு நாம் தொழுக வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தந்த அற்புதமான ஒரு வழி. அப்படிப்பட்ட அந்த தொழுகையில் நாம் கவனக்குறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சாதாரணமாக இந்த அல்ஹம்து சூராவினுடைய முழு விளக்கமும் அர்த்தமும் எல்லாருக்குமே தெரியும். தொழுகை இல்லாதவங்க கூட அல்ஹம்து சூராவினுடைய விளக்கம் தெரியாம இருக்க மாட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஈருலகத்தின் இரட்சகனாகிய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும் என்று நாம் அந்த அல்ஹம்து சூராவை ஆரம்பிக்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், இதோ என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான், நான் திருப்தி கொண்டு விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால் அது எப்ப தெரியுமா? நாம உள்ளுணர்வோடு அந்த அர்த்தத்தை விளங்கி சொல்லும் பொழுதுதான். இதனால தான் இந்த அற்புதமான வரிக்கு எல்லாருடைய உள்ளங்களிலும் அர்த்தத்தை அல்லாஹ் தஆலா பதிய செய்திருக்கின்றான். நாம தொழுகும் போது இதை ஓதும் போது அதை சிந்திக்கிறதே இல்லை. ஈயாக்க நஅபுது, யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் தான் உனக்குத்தான் தொழுகிறேன், வய்யாக்க நஸ்தஈன், உன்னிடத்தில் தான் நான் கேட்கிறேன் சொல்லும் போது அந்த உணர்வு உள்ளுக்குள் ஏற்பட வேண்டும். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எனக்கு நேரான வழியை காட்டுவாயாக என்று நாம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையின் போது நம்மளுடைய கல்புல அல்லாஹ் நமக்கு நேரான வழியை காட்டணும், ஹராமான வழியை காட்டிடக்கூடாது, நாம ஹராமான பாதையில சென்றக்கூடாது, நல்லொழுக்கமான வாழ்க்கைய ஒரு முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அது போன்று வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த வார்த்தையை சொல்லும் பொழுதுதான் நமக்கு தொழுகையில் ஓர்மை என்பது ஏற்படும் என்பதாக பெருமக்கள் சொல்லுவார்கள். அது எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பதை கூட அல்லாஹு தஆலா அதனுடைய தொடர்ச்சியில் சொல்லுகின்றான். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ இதற்கு முன்னால் யாருக்கெல்லாம் நீ நல்வழி காட்டினாயோ, நபிமார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லடியார்கள் யாருக்கெல்லாம் நீ வழிகாட்டினாயோ அது போன்றொரு வாழ்க்கை முறையை ஒரு ஹிதாயத்து பெற்ற வாழ்க்கையாக என்னுடைய வாழ்க்கையை ஆக்கிடுவாயாக. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், உன்னுடைய கோபத்திற்குண்டானார்களே யகூதிகள், ஃபிரௌன், ஹாமான் போன்ற கொடியவர்கள், இவர்களை போன்ற ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலை எனக்கு ஆக்கிறாதா, அது எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறது. இந்த இது இது இந்த பொருளை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் தொழுகையில் அதை நினைவோடு போதும் பொழுதுதான் அந்த தொழுகைக்கும் ஒரு மதிப்பு இருக்கின்றது, அந்த சூறாவும் நமக்கு ஒரு துஆவாக மாறுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு தொழுகையில் தான் உயிரோட்டம் ஏற்படுகின்றது என்பதை நாம என்ன செய்ய வேண்டும், அதுல உணர வேண்டும். அன்பிற்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட இந்த துஆ, இந்த தொழுகையினுடைய இன்றைய கால சூழ்நிலை தெரியுமா? கை சேதமான சூழ்நிலை. கை சேதம் நமக்கு தக்பீர் கட்டினா தான் எல்லா சிந்தனையும் வந்துடும், எல்லா சிந்தனையும் வரும். சமயங்கள்ல இப்ப இத்தனை ஒரு காத்து தொழுகிறோம் அப்படிங்கிற சிந்தனைய நம்மள தொழுகையில தவறளிக்க வைத்து விடுகின்றது. நாம் மன ஓர்மையோடு தொழுகவில்லைன்னு சொன்னா அந்த தொழுகையில நமக்கு எந்த விதமான பலனும் இல்லை. அன்பிற்குரியவர்களே, தொழுகை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து தரும் என்பதற்கு நிறைய சொல்லலாம். நான் ஆரம்பத்தில் ஓதி காட்டிய அந்த வசனத்தில் மிக முக்கியமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா. நீங்கள் உங்களுடைய குடும்பத்தார்களை, சுபு தொழுகைக்கு வர்றோம், சுபு தொழுகை வரும் பொழுது வீட்டுல தொழுகை இல்லாம தூங்கிக்கிட்டு இருக்கிறவங்களை தட்டி எழுப்பி விட்டுட்டு வரணும். யார் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவியை, பிள்ளைகளை தட்டி சுபு தொழுகைக்காக வேண்டி தயார் செய்கின்றார்களோ அவர்களுடைய குடும்பத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை அபிவிருத்தி செய்கின்றார். எவர் ஒருவர் தானும் தான் மட்டும் தொழுகிறாரு, ஆனா குடும்பத்தை என்ன செய்யல, அதை பெருசா எங்க பண்ணால அவர் கண்டுக்கிறது இல்ல, பிள்ளைகள் தொழுகாட்டாலும் விட்டுறாரு அப்படின்னு சொன்னா அவருடைய தொழுகையுமே கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதாக பெருமக்கள் சொல்லுவார்கள். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல நிறைய தொழுகு வரக்கூடிய தொழுகையாளிகள்ல தன்னுடைய குடும்பங்கள் இருக்கக்கூடிய பெண்களை என்ன செய்யறது இல்லை, தொழுகைக்கு எழுப்புறது இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை தொழுகைக்காக வேண்டி வருவதற்கு சொல்றது இல்லை. இன்னைக்கு சூழ்நிலை அதனால தான் மிகப்பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையில நம்ம வாழ்க்கை இன்று நகர்ந்து கொண்டு இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பேற்பட்ட ஒரு நபி, அவங்க விடிய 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 சஜிதாவில் இருப்பார்கள், சஜிதாவில் இருப்பாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்வாங்க, ரொம்ப நேரமா பார்ப்பாங்க, என்ன இவ்வளவு நேரமா ரசூலுல்லாஹ் ஆடாம அசையாம சஜிதாவிலேயே இருக்கிறாங்களே, ஒருவேளை அவங்களுடைய ரூஹு பிரிஞ்சிருச்சோ என்று நினைக்கும் அளவிற்கு அவர்கள் சஜிதாவில் இருப்பாங்க. அவங்களுக்கு சந்தேகம் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்களுடைய காலை என்ன செய்வாங்கன்னா நோண்டுவாங்களாம். லேசா சொல்ற, அதாவது கையை வைத்து நோண்டும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க, காலை அசைப்பா, அப்பதான் நிம்மதி வருமா. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோட தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு தொழுகையில் அவர்கள் லயித்து இருக்கின்றார்கள். இன்பம். அன்னை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இரவு தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னா இரண்டு ரக்அத்து முடிவதற்கு முன்னாலேயே சுபுஹுக்கு பாங்கு சொல்லப்படும். அப்போ எவ்வளவு நேரம் தொழுதிருப்பாங்க? ஒரு ரெண்டு ரக்காத் தொழுகை. அப்படி தொழுகணும் சொன்னா எந்த அளவுக்கு அவர்களுக்கு இன்பம் ஏற்பட்டிருக்கும். அப்படி தொழுகக்கூடிய அந்த தொழுகையில அவங்க சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி சுபுஹுக்கு பாங்கு சொல்லிட்டா இப்படி சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ், ஏன் நான் உன்னிடம் உரையாடுவது உனக்கு பிடிக்கவில்லையா? நான் தொழுகுவது உனக்கு விருப்பம் இல்லையா? ஏன் இவ்வளவு சீக்கிரம் இரவை நீ சுருக்கி உதிக்க செய்து விட்டாய், விடிய செய்து விட்டாய் என்பதாக அங்காளாய்ப்பார்கள் என்பதாக நாம் கிதாபுகள்ல பார்க்கிறோம். அன்பிற்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட இந்த தொழுகை நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குகின்றது. அதே சமயத்துல தொழுகைய உள்ளச்சோத்தோடு தொழுகக்கூடியவங்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். யாரு? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், யார் தங்களுடைய தொழுகையில் உள்ளச்சத்தோடு மன ஓர்மையோடு எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் அல்லாஹ்வினுடைய சிந்தனையை மட்டும் வைத்து தொழுகின்றார்களோ அப்படிப்பட்ட தொழுகையில் வெற்றி அடைந்து விட்டார்கள். வெற்றி அடைந்து விட்டார்கள்னா என்ன? அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே வெற்றி தான், எதுவுமே அவங்களுக்கு தப்பியே போகாது என்பது அதனுடைய பொருள் என்பதாக பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அன்பான பெருமக்களே, அப்படிப்பட்ட இந்த தொழுகையை நாம் எந்த அளவுக்கு பேணுதலாக உணர்வோடு சந்தோஷத்தோடு தொழுகின்றோமோ அவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹு தஆலா இந்த தொழுகையின் மூலமாக வாழ்க்கையிலே சிறப்பை தருவோம். நாம தொழுகக்கூடிய விஷயத்துல மிகவும் தாமதமாக வர்றோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப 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 தவறு. பெருமக்கள் எப்படி சொல்றாங்க, நான் ஆரம்பத்துல சொல்லி காட்டுறதை மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். ஒருவர் பாங்கு சொல்லிட்டாங்க, பாங்கு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம காதுல விழுந்துருச்சு, அதுக்கப்புறம் நமக்கு வேற எந்த வேலையும் இல்லை. சஹாபாக்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய முகம் எல்லாம் மஞ்சளித்து விடுமா.
தொழுகை தொழுகைக்கு பாங்கு சொல்லிட்டாங்கன்னா தங்களுடைய உடல் எல்லாம் ஆட்டம் கண்டுவிடும். அடுத்து அவங்க தொழுகை மட்டும்தான் சிந்தனையில இருக்கும், உலகத்துல வேற எந்த வேலையும் சிந்தனையில இருக்காது. யார் தொழுகையை பாங்கு சொன்னதுக்கு அப்புறம் எவ்வளவு தாமதமா வர்றாங்களோ அது அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கக்கூடிய நல்ல காரியங்கள் தாமதமாகிவிடும் என்பதாக பெருமக்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அன்பான பெருமக்களே, அப்படிப்பட்ட இந்த தொழுகையை நாம இன்னும் நிறைய பேசிக்கிட்டே போறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கத்தியில குத்துப்பட்டு சக்கராத்துடைய காலத்துல மயக்கம் முற்று இருக்கிறாங்க. மயக்கம் தெளிகின்றது. மயக்கம் தெளிஞ்சா என்ன செய்யணும்? தன் குடும்பத்தை பத்தி பேசணும், தன்னை கொலை பண்ணது யாருன்னு கேட்கணும், அல்லது வந்து வேற அரசாங்க சம்பந்தப்பட்ட ஏதாவது பேசணும், இதானே பேசணும். எந்திரிச்ச உடனே எல்லாரும் தொழுதுட்டாங்களான்னு கேட்டாங்க. முதல்ல நான் தொழுது முடிச்சிட்டேன்னா, லுஹர் தொழுகை வந்துருச்சா, அசர் முடிஞ்சு போச்சா என்று ஒவ்வொரு தடவையும் எழுந்திருக்கும் பொழுது என்ன செய்வார்கள்? கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி தந்தார்கள், சல்லி நீங்கள் தொழுகுங்கள் காயிமன் நின்றவர்களாக, பயில்லம் தஸ்தத்தை அவங்களால் நின்று தொழுக முடியலன்னு சொன்னா காயிதன் உட்கார்ந்தாவது தொழுகுங்க, பயில்லம் தஸ்தத்தையும் அதுவும் முடியலன்னு சொன்னா வஅலா ஜம்பு நீங்கள் ஒரு புறம் சாய்ந்து படுத்தவர்களாக தொழுகுங்கள் என்று சொன்னார்களே தவிர எந்த சூழ்நிலையிலையும் தொழுகாமல் இருப்பதற்கு இந்த மார்க்கம் அனுமதிக்கவில்லை. நீங்க நிறைய வாட்ஸ்அப்ல, பேஸ்புக்ல நிறைய வீடியோக்களை பார்த்திருப்பீங்க, தொழுகக்கூடியவங்களுடைய அந்த காட்சிகள். ஒரு சின்ன பையன் சிலிண்டரை, அந்த ஆக்சிஜனை தன்னுடைய சுவாசத்துல வச்சு தொழுகக்கூடிய காட்சியை பார்த்திருப்பீங்க. இப்ப நேத்து ஒரு வீடியோ, நூத்தி ஐம்பது வயசுமா, ஒரு நூத்தி ஐம்பது வயது ஒரு இமாம், நூத்தி ஐம்பது வயது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய பரக்கத்து செஞ்சிருக்கான் ஆயுள்ல. அந்த நூத்தி ஐம்பது வயசு கண்ணுன்னு தெரியல, ரெண்டு கண்ணும் தெரியல. அவருடைய வீட்டிலிருந்து அந்த பள்ளிக்கு, அவர் தான் அங்க இமாமா இருக்காரு, அவர் தான் அங்க செஞ்சுக்கிறாரு. அந்த பள்ளிக்கு, அந்த சின்ன கிராமம், அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய சின்ன பள்ளி, அவரே போய் பாங்கு சொல்றாரு, அவரே தொழுகையை நடத்துறாரு. தொழுகையில் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பரக்கத்து இருக்குது. தொழுகையை சரியான முறையில தொழுதோம் சொன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் பரக்கத்தாகும், வயதும் அல்லாஹ் தஆலா பரக்கத்தாகும். அவ்வளவு துல்லியமா ஒரு அவர் வீட்டில இருந்து பள்ளி வரைக்கும் கயிறு கட்டி விடப்பட்டிருக்கின்றது. அந்த கயிறை புடிச்சுக்கிட்டே என்ன செஞ்சிடறாரு, தொழுக வர்றாரு. எத்தனை வயசுங்க? நூத்தி ஐம்பது வயசு. இன்னைக்கு சாதாரணமா இளைஞர்களை இந்த சுபுஹ் தொழுகைக்கு வர முடியாம தவிக்கிறாங்க. காரணம் என்ன? இந்த காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய எல்லாத்துக்குமே தெரியும் அந்த காரணம். அன்பானவர்களே, இந்த தொழுகை சரியானால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாகும்.
அந்த தொழுகை யாருக்கான தொழுகணும்? அல்லாஹ்க்காக தொழுகணும். தொழுகையில மன ஓர்மை வேணும். மன ஓர்மைக்கு உண்டான எல்லா விஷயங்களையும் நாம் என்ன செஞ்சோம் சொல்லி காட்டணும். கடைசியா ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். மன ஓர்மையோடு மன நிம்மதியோடு தொழுகணும் அப்படின்னு சொன்னா முதல்ல நாம கவலைப்படணும். இந்த தொழுகை தொழுக போறோம் யா அல்லாஹ், இந்த தொழுகையை நான் உனக்காண்டி தொழுகிறேன், உனக்காக தொழுகிறேன். நான் தொழுகக்கூடிய இந்த தொழுகையில் எனக்கு ஷைத்தானுடைய இடையூறுகள் ஏற்படாமல், என்னுடைய சிந்தனைகள் சிதறாமல், முழு ஓர்மையோடு உன்னுடைய வசனங்களை ஓதும் பொழுது கவனமாக ஓதி என்னுடைய தொழுகைகள் எந்த விதமான சூழ்நிலையிலும் சிந்தனை சிதறி விடாமல் நான் தொழுக வேண்டும் என்ற சிந்தனையோடு தக்பீர் கட்ட வேண்டும். தக்பீர் கட்டிட்டமா சிராத்தல் முஸ்தகீம் பாலத்துல நின்று தொழுகிறதாக நாம் கற்பனை செய்ய வேண்டும். இந்த தொழுகைக்கு பிறகு அடுத்த தொழுகைக்கு நாம் ஹயாத்தோடு இருப்போமா இருக்க மாட்டோமா, இந்த தொழுகை தான் நமக்கு கடைசி தொழுகையாக இருக்கலாம் என்ற சிந்தனையோடு தொழுக வேண்டும் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பரிபூர்ணமான தொழுகையாளிகளாக ஆக்கி இந்த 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 உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றியுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா.